ஒரு மனிதர் போகிறார் ஒரு மனிதர் போகிற நேரத்தில் சொல்லும் கேட்குறாங்க இவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க நான் சொல்கிறான் இவர் நல்ல மனிதர் ஆனால் வசதி இல்லாதவர் சமுதாயத்தில் வந்து ஒரு நோமலான இடத்துல உள்ளவர் நல்ல மனுஷர் அப்படின்றாங்க திருமணம் முடிச்சு கேட்டால் முடிச்சு கொடுப்பீங்களான்னு கேட்டாங்க இல்லை முடிச்சு கொடுக்க மாட்டோம் நான் அவங்கள்ட்ட சொல்கிறேன் முடிச்சு மு ச சாபாட்ட கேட்குறேன் அப்படின்னா இவர் முடித்து கொடுக்கப்படுவாரான்னு கேட்குறாங்க அவருடைய நிலைக்கு நல்ல மனுஷன் கேரக்டரெலாம் நல்ல ஆனால் அவருடைய நிலைக்கு யாரும் என்ன செய்ய மாட்டாங்க திருமணம் முடிச்சு கொடுக்க மாட்டோம் இன்னொரு போகிறாரு நல்ல வசதியானவர் கண்ணியமானவர் அவரும் மார்க்கப்பட்டுள்ளவர் புரிஞ்சுக்கங்க சப்ஜெக்டை அப்போ ரசூல் சலால் கேட்குறாங்க இவர் இவரும் நல்ல ஒரு மனிதர் திருமணம் ஆ உடனே மக்கள் என்ன செஞ்சுருவாங்க முடிச்சு கொடுத்துருவாங்க ரசூல் சலாலுன்னு சொன்னாங்க இவரை விட அவர் நூறு மடங்கு சிறந்தவர் என்ன இவரை விட அந்த மனிதர் நூறு மடங்கு என்ன சிறந்தவர் என்று சொன்னாங்க ஆனால் இந்த உலகத்தில் அதை என்ன செய்ய மாட்டாங்க பார்க்க மாட்டாங்க நான் பொருத்தப்பாடு பாடு பொருத்த பாடுன்னு சொன்னனே அதுக்குள்ள கொண்டு போய் இது எல்லாத்தையும் குவிச்சிடுவாங்க பொருத்த படம் அவர் சொன்னார் தானே ஃபஸ்ட்டு அந்த சப்ஜெக்ட் தான் இதெல்லாம் அதுல கொண்டு போய் இலக்கு என்ற பகுதியே இல்லாம கொண்டு போய் என்ன செஞ்சிருவாங்க கொடுத்துரும் அவ்வளவு மார்க்கு பேசிக்கின்றிருப்பாங்க எல்லாமே சொல்லிக்கிண்டிருப்பாங்க ஆனா இந்த இடத்துல என்ன செஞ்சுருவாங்க தவறு விட்டுருவா நான் சொல்லல ஒரு அழகான பெண்ணை தெரிவு செய்தல் தவறு அப்படி என்பதல்ல ஒரு வசதியான பெண்ணை தெரிவு செய்தல் தவறு என்பதல்ல உனக்கு லட்சியத்துக்கு பொருந்தி போவதனால் நீ தெரிவு செய்கிறாயா அல்லது திருமணத்துக்கு மட்டும் விதிவிலக்கான ஒரு விதியை என்ன செய்திருக்கிறாய் வைத்திருக்கிறாயான்னு பார்த்தா இதுல தவறுவாங்க இதே மாதிரி விட்டுற தவறுல ஒன்று தான் வீடு மூணு நாலு ஸ்பெஷல் தவறுகள் விட்டே ஆவார்கள் குரான் சொன்னான்னு பேசுவாங்க வீடு என்று வந்துட்டா அது அதுக்கப்புறம் கபத்துல்லா ரசுல்லாம் சொன்னாங்களே நீங்கள் கபத்துல்லாவை அலங்கரிப்பதை போல உங்கள் வீட்டை அலங்கரிப்பீர்கள் கபத்துல்லாவை அலங்கரிப்பதை போல் உங்கள் வீட்டை அலங்கரிப்பர் அது வரைக்கும் மறுமை நாள் என்ன செய்யாது வராதுன்னாங்க மறுமை நாளுடைய அடையாளம் சொன்னாங்க எல்லாம் குர்வான் சொன்னால் அப்படியே பேசிட்டு இருப்பீங்க அதில் மட்டும் தௌபா செஞ்சிருவோன்னு என்னது ஒரு விதி விளக்கம் என்ன செஞ்சுருவாங்க விட்டு விடுவார்கள் இதே மாதிரி ஒரு சப்ஜெக்டில் ஒன்று தான் தலைமைத்துவம் அந்தஸ்து ஊர் தலைமை நிர்வாகம் என்று வந்துட்டா அங்கே இஸ்லாத்தான் காணாம் எப்படி தான் அந்த இடத்துல ஒரு விளக்கம் எடுத்து போகிறாங்களோ தெரியாது குர்வான் சுண்ணா என்ற பகுதியே அங்கே என்ன செய்தில்லை தண்ட பகுதி தண்ட கௌரவம் என்று வார டைமில் அதை காட்டிக்கிறாங்க எனவே இது மிக பிரதானமாக நம்ம விடக்கூடிய தவறுகள் உண்டு இலக்குகள் நம்ம திருமணம் முடிக்கிற இடத்துல இஸ் ரசூல் சல்லாவுடைய சொல்லம் திருமணம் பேசி அனுப்புறாங்க ஜைன பிரதி அல்லாஹாவ ஜைன பிரதிலாவை சொன்னாங்க நான் எந்த முடிவும் எடுக்க மாட்டேன் அல்லா இடத்துல இஸ்திகாரா தொழும் வரைக்கும் அல்லா இடத்துல இஸ்திகாரா தொழும் வரைக்கும் எந்த முடிவு யார் பேசி அனுப்புறாங்க ரசூல் சல்லாஹ்லாம் அவர்கள் அப்ப அதில் என்ன முடிவு எடுக்கிறான் ரசூல் சல்லா விஷயமாக இருந்தால் நான் இஸ்திகாரா பண்ணுவேன் நல்லதே முன்னால வந்து நின்றாலும் ஏற்கனவே இதை செய்து வந்து என்ன செஞ்சுட்டு முடிஞ்சிட்டு அதனால் இஸ்திகாரா பண்ணாமல் நான் என்ன செய்ய மாட்டேன் தொல்லமாட்டேன் என்றாங்க எனவே தௌஃபிக் திருமணத்தில் வந்து என்ன இந்த தௌஃபிக் என்பது மிக முக்கியமான ஒரு அம்சம் நம்ம என்ன இலக்குக்காக தெரிவு செய்கிறோம் ரசூசலன் சொன்னாங்க துன்க உள் நாலு விடயங்களுக்காக ஒரு பெண் திருமணம் முடிக்கப்படுகிறார் உலகத்தை உண்டு லி அதாவது லிதீனியா மார்க்கத்துக்கா அடுத்த ரெண்டாவது லி ஹசபிகா அந்தஸ்துக்காக சமூக நிலைக்காக லி ஜமாலிகா அடுத்த அவருடைய அழகுக்கா வலிமாலிகா அப்படியே சொத்துக்காக திருமணம் முடிக்க எதுவுமே ஹராம் இல்லை எது சொத்து தான் ஹராமே தவிர சொத்து தான் சீதன்தான் கேட்குற தவறை தவிர இவருக்கிறவங்களை திருமணம் முடிக்கிற எதுவுமே ஹராம் இல்லை ஆனால் ஃபதூஃபர் பிதாத்தி ஒரு பெண்ணை திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் மார்க்கமுள்ள ஒரு பெண்ணை திருமணம் முடித்துக் அழகோடு சேர்த்து மார்க்கம் அழகோடு சேர்த்து மார்க்கம் இப்படி நம்ம தேர்ந்தெடுத்து என்ன செய்யும் வெற்றி அடைய செய்யும் ரஹிமுல்லா சொல்றாங்க நீங்க ஒரு பெண்ணை திருமணம் பேசுகிற நேரத்தில் முதலாவது உங்களில் உள்ள ஆசை ஒன்று இவனு ஒரு சொல்கிறார் உங்களில் உள்ள ஆசைய தேவை உங்களுக்கு அழகு தான் தேவையா முதல்ல அழகை பாருங்கள் உங்களுக்கு சொத்து தேவையா சொத்தை பாருங்கள் உங்களுக்கு அந்தஸ்து தேவையா அந்தஸ்தை பாருங்கள் ரெண்டாவது தீனை பாருங்கன்றார் என்ன காரணம்டா அந்தஸ்து இல்லை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிடுவீங்க எதை ரிஜெக்ட் பண்ணீங்க இப்போ அந்தஸ்து இல்லாதனால நீங்கள் ரிஜெக்ட் பண்ணீங்க சொத்து இல்லை அதனால் ரிஜெக்ட் பண்ணுறீங்க இல்லை அதனால் ரிஜெக்ட் பண்ணுறீங்க ஆனால் நீங்கள் முதலாக மார்க்கத்தை பார்க்குறீங்க நல்ல மார்க்கப்பட்டுள்ளவர் அடுத்தது அழகை பார்க்குறீங்க இல்லை இப்போ எதை ரிஜெக்ட் பண்ணுறீங்க நீங்கள் தீனையும் சேர்த்து ரிஜெக்ட் பண்ணுறீங்க தீனையும் செய்து சரிங்க அழகு இருக்குது தான் தீன் இருக்குதான் இல்லை அதனால் எது ரிஜெக்ட் தீனும் ரிஜெக்ட் ஆகுது எனவே உங்களுக்கு உலகத்தையவே ஃபஸ்ட்டு என்ன சரிங்க பார்த்துக்கங்கன்றாங்க இதெல்லாம் நம்ம அந்த பொருத்தப்பாடு சார்ந்த நம்மளுடைய தேவை சார்ந்த விஷயங்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களை நம்ம பார்க்குறோம் இஸ்லாமிய வரலாற்றில் பல சம்பவங்கள் இமாம் அஹமது பின் ஹம்பல் அதாவது எப்படி இலக்குகளை வைத்து தன் பிள்ளைகளை தெரிவு செய்கிறார்கள் என்பதற்கான ஒரு சில உதாரணங்களை சொல்லி நான் முடிச்சுக்கிடுறேன் இதில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் தேர்வு என்பது கல்வியை இலக்காக வைத்த ஒழுக்கத்தை இலக்காக வைத்த மார்க்கப்பட்ட இலக்காக வைத்த தேர்வு அறிக்கணும் இதுதான் இங்கே உள்ள வழிகாட்டல் அப்போ அந்த தேர் நாம் இப்போ உதாரணமாக நம்ம ஒரு பெண் பார்க்க போகிறோம் அந்த இடத்துல நம்ம ஃபஸ்ட்டு இலக்கு என்ன எங்கிட்ட அழகு அழகரிக்கணுமா அழகை பார்த்துட்டோம் ஓகே அடுத்து தான் இலக்கு என்ன நமது நம்மளுடைய தீனுக்காக நம்முடைய பிள்ளையை வளர்க்கறதுக்குரிய சூழல் உள்ளதா இடமா நம்ம இந்த பிள்ளையை குணந்து கூட போகிறோம் அங்கே வந்து அப்பா இருப்பாங்க எனது அந்த உம்மம்மா இருப்பாங்க எல்லாம் இருப்பாங்க அந்த இடத்துல என்ன பிள்ளை வளர்கிறதுக்கான சூட்டபளா என்று நம்ம அதை தான் முதலாக என்ன செய்யணும் பார்க்க வேண்டும் என்ன பிள்ளை வந்து ஒழுக்கமாக வளர்கிறதுக்கும் அறிவுள்ளவனாக வளர்கிறதுக்கும் சூட்டபிளான ஒரு இடமா அப்படின்னு பார்க்கணும் மார்க்க அறிவு உலக அறிவு எல்லாவற்றுக்கும் பொருத்தமான சூழ்நிலை உலக அறிவு ஒரு ஆள் இருக்கு அங்கே மார்க்க விளையாட்டி பிரயோசனை இல்லை எல்லாவற்றுக்கும் சூழ்நிலை நம்ம பார்க்கணும் பின் ஹம்பல் இருந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு வீதியால் போய் கொண்டிருக்கிறார் அல்லது வீட்டில் இருக்கிறார் ரெண்டு மாதிரி வருது ஒரு பெண்மணி வார வந்து இம்மா பின் அம்பள்கிட்ட சலாம்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க அந்த கேள்வி கேட்ட உடனே இம்மா முகமது பின் தனியாகிறாங்க கொஞ்சம் தனியாகி அந்த கேள்வியை என்னன்னு கேட்குறாங்க அந்த பெண்மணி சொல்கிறேன் நான் வந்து நெய்தல் வேலை செய்கிறவேன் நெசவு வேலை என்ன செய்கிறேன் செய்கிறக்கூடிய பெண்மணி பகல் பகலில் தான் நான் என்ன செய்வேன் இதில் ஈடுபடுவேன் இரவு நேரத்தில் ஈடுபட நான் அதை வச்சுட்டு மற்ற வேலைகள் என்ன செய்வேன் ஈடுபடுவேன் சில நேரங்களில் இந்த பாதுகாவலர்கள் அரசாங்க பாதுகாவலர்கள் வருவாங்க அரசாங்க பாதுகாவலர்கள் பொதுவாக அணியாய விளைக்கக்கூடியவங்க தான் என்ன செய்வாங்க இருப்பாங்க ஒரு நீதியாக நடந்து கொள்ள மாட்டாங்க போலீஸ் இருந்தாலும் பெரும்பாலும் என்ன அநியாயம் தான் மெயினாக என்ன தான் சொன்னாங்க ஒரு காலம் வரும் ஆட்சியாளர் அந்த கெட்ட ஆட்சியாளர்கள் மெயின் தான் நீங்கள் அங்கே சுருத்தியாக பாதுகாவலராக அதாவது போலீஸாக நீர் பார்வை இருக்க வேண்டாம்ன்றாங்க ரசூல் சல இருப்பாங்க அவங்க சில நேரங்களில் வந்து அந்த லைட் அடிச்சுக்கின்னு வருவாங்க விளக்கை பற்றிக்குன்னு விளக்க எரிச்சிக்கின்னு என்ன செய்வாங்க வருவாங்க அந்த நேரத்தில் அந்த எந்த ஏரியாவில் நிற்கிற நேரத்தில் எனக்கு வெளிச்சம் வீட்டுக்கு அடிக்கும் அந்த நேரத்தில் நான் வரும் என்ன செய்வேன் இந்த நெய்தல் வேலைகளை நான் என்ன செய்வேன் பார்ப்பேன் அவர்களுடைய அந்த வெளிச்சத்தில் இந்த நெய்தல் வேலையை பார்ப்பது எனக்கு ஹலாலா ஹராமா ஃப்ரீ ஓப்பன் வைஃபை வருது தானே அதை நான் யூஸ் பண்ணுறது ஹலாலா ஹராமான்ற மாதிரி ஒரு கேள்வி விளங்கிட்டா இப்படி வந்து ஒரு கேள்வி என்ன செய்கிறாங்க மா மஹமது பின் அம்பள்கிட்ட கேட்குறாங்க அவங்களுக்கு ஒரு மனசில் ஒரு உறுத்தல் ஒன்றை மற்றவர்களுடைய ஒரு வெளிச்சம் இரண்டாவது அவங்க அணியா அப்போ அந்த நேரத்தில் அந்த வெளிச்சம் என்ன செய்யுது வருது அதை நான் யூஸ் பண்ணுறதுல எனக்கு எதுவும் பாவம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க இதை கேள்வியை கேட்டால் பொதுவாக மார்க்கரீதியான ஃபத்துவா என்ன யூஸ் பண்ணலாம் வெளிச்சத்தில் என்னது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை பைஃபை சப்ஜெக்ட் வேறு சரியா வெளிச்சத்தில் என்ன எந்த பிரச்சனையும் இல்லை அதனால் தாராளமாக என்ன செய்யலாம் யூஸ் பண்ணலாம் தான் ஃபத்துவா இமாம் அஹமது பின் நம்பல் சொல்கிறாள் லாத் ஆலி செய்ய நான் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம் வேண்டாம் மகன் பக்கத்தில் இருக்கிறார் அப்துல்லா போன போனவரே இந்த விஷயத்தை கேட்கிறார் வாப்பிட்ட நீங்கள் வேண்டாம்னு சொன்னீங்க பாப்பா மா மஹமது பின் ஹம்பலுடைய மிகப்பெரிய சிறப்பு என்ன தெரியுமா அவருடைய மிக கலை களஞ்சியம் போன்ற முப்பத்தையாயிரம் முப்பதுக்காயிரம் முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஹதீஸ்களை தொகுத்த புகாரிக்கு முந்தைய நூல் வணங்கிட்டால் அந்த முஸ்னத் அகமதை அறிவித்ததுனால் அவனோட பிள்ளைகள் அறிவித்ததெல்லாம் வாப்பா அவர் எப்படி சொல்லுவார்ன்னு அப்துல்லா ஹத்தனி அபி என்ன வாப்பா எனக்கு சொன்னார் என்ன வாப்பா எனக்கு சொன்னார் அதை முழு நூலும் அவர் தான் அறிவிப்பார் ஒரு சில இடங்கள்ல தவிர அத்தனி அபி என்ன வாப்பா எனக்கு சொன்னார் என்ன வாப்பா எனக்கு சொன்னார்ன்னு அது காரணத்தை பாருங்கள் மாம் மஹமது பின் நம்பளெல்லாம் மார்க்கெட்டில் பழமெல்லாம் வெற்றிக்கிறாங்க வாங்கிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்ட அறிஞர்கள் ஒருவர் அப்போ கேட்குறாரு மகன் அப்துல்லா கீரை வாப்பா ஏன் நீங்கள் அப்படி சொன்னீங்க அவ சொல்கிறான் அவங்க வந்து மார்க்கு தீர்ப்பு கேட்ட கோணத்தில் நான் என்ன செய்யலை விளங்கலை வெளிச்சத்தை பயன்படுத்தலாமான்னு கேட்குற பெண்மணி வந்து இங்கே ஹராம் ஹலால் என்றதை என்னிடத்துல என்ன செய்யலாம் அவங்க கேட்கல தான் என்ன செய்கிறாங்க கேட்குறாங்க எனவே நான் தான் பதிலாக என்ன செஞ்சேன் சொன்னேன் அவங்க இதை கூடுமா கூடாதா என்ற கே அதை ஒரு கேள்வியோட தோரணையில் அது இல்லை அவங்களோட கேள்வியை ப இதை யோசிக்கிற ஒரு பெண்மணிகிட்ட உள்ளத்தில் என்ன இருக்கும் பேணுதல் தான் என்ன செய்யும் இருக்கும் எனவே நான் பேணுதலான பதிலை சொன்னேன் அவர்கள் அதை தவிர்ப்பது தான் என்னது சிறந்தது அது அனுமதி என்று இருந்தால் யார் தவிர்ப்பது சிறந்தது இவங்க தவிர்ப்பது தான் சிறந்தது அதனால் நான் தவிர்த்து கொள்ள சொன்னேன் என்று சொல்லிவிட்டு அப்துல்லா இவங்களை ஃபாலோ பண்ணி போங்க நான் யார் இந்த பெண்மணியை ஃபாலோ பண்ணி போங்கன்னு சொன்னான் பாப்பா எங்கே எந்த வீட்டுக்கு போகிறான்னு பாருங்கன்னு சொன்னான் இவர் பாரு ஒரு தூரத்தில் இது பார்க்குறாரு அதாவது பிஸ்ரல் ஹாஃபியுடைய வீட்டுக்குள்ளே போகிறாங்க மிஸ்ரல் ஹாஃபி எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்கிட்டா மிக பேணுதல் சம்பந்தமாக எனது அவரை பற்றி நிறைய பேசுவாங்க பிஸ்ரல் ஹாஃபிய வீட்டுக்குள்ளே போகிறாங்க அப்போது வந்து மகன் சொல்கிறார் வாப்பா இப்படி தான் இந்த வீட்டுக்குள்ளே என்ன செய்கிறாங்க போகிறத நான் என்ன செய்தேன் நான் கண்டேன்ன்றாங்க அப்புறம் அவர் அஹமது பின்பு சொல்கிறாரு பேணுதலான வீட்டிலிருந்து தான் பேணுதல் வரும் பேணுதலான வீட்டிலிருந்து தான் பேணுதல் வரும் பிஸ்ருல் ஹாஃபி பேணுதலுக்கு மிக முன்னுதாரணமான உதாரணம் ஹாஃபி என்றாலே செருப்பு அர்த்தம் ஹாஃபி என்றாலே செருப்பு அணியாதவன்ட்டு அர்த்தம் சில கட்டங்கள் அவரும் சாதாரணமாக இருக்கணும் என்பதுக்கு அப்படி வாழ்ந்த ஒரு மனிதர் அதனால் பேணிதலான வீட்டிலிருந்து தான் பேணுதல் வரும் என்று சொல்லிட்டு இமாம் மஹமது பின் அவங்க கடுமையாக வறுமையில் உள்ளவர் அஹமது பின் ஹம்பல் அப்துல்லாவுக்கு அவருடைய அந்த சகோதரியா அதாவது பிசல் ஹாபியுடைய சகோதரிய திருமணம் பேசி முடிச்சு வச்சார் கேள்வி இந்த வீட்டில் தான் என் பிள்ளை முடிக்கணும் என்று பார்த்தாங்களே அதாவது தன்ட எதிர்காலத்துக்கு யார் பொருத்தம் என்ற தன் பிள்ளையுடைய எதிர்காலத்துக்கு யார் பொருத்தம் என்பதை மார்க்கம் கேட்ட இடங்கள்லேருந்து என்ன செஞ்சாங்க முடிவெடுத்தாங்க தண்டை மகனுக்கு இவங்க தான் என்ன பொருத்தம் என்று முடிவெடுத்து திருமணம் முடித்து வைத்தார்கள் பார்க்கணும் இங்கே பாருங்கள் இலக்கை மா மஹமது பின் எப்படி தெளிவாக வைச்சார் அதை மகன் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொண்டாருன்னு பாருங்கள் வாப்பாவுடைய பத்துவாள மகன் குறுக்கிட்டு இப்படியேன்னு சொன்னீங்கன்னு கேட்குறத பாருங்கள் இந்த இடம் இந்த இடமே எங்களுக்கு என்ன காட்டுதுன்னு சொன்னால் இப்படித்தான் ஒரு தேர்வு என்ன செய்யணும் இருக்கணும் இப்படித்தான் ஒரு இலக்கு இருக்கணும் சயிது பின் முசி இப்ராஹிம் நமக்கு தெரியும் ஃபுகா உஸ்ஸபான்னு நம்ம பேசுவோம் அதாவது ஏழு மிகச்சிறந்த மார்க்கத்தீர்ப்பு வல்லுநர்கள் தாபியின்களில் தாபியின்களில் அதாவது நம்ம இப்படி இந்த ஹுலஃபா ராஷித்னு பேசுகிறோமோ பன்னெண்டு ஹலிஃபாக்கள் என்று பேசுகிறோமோ இந்த மாதிரி மார்க்கத்தீர்ப்பு பிரபல்யமான ஏழு நேர்மையான இந்த ஏழு நேர்மையான தாபியின்கள் அப்படின்னு நம்ம என்ன செய்வோம் பேசுவோம் அப்படி ஏழு நேர்மையான தாபியன்களில் ஒருவர் தான் சைதிபுனு முசையீம் அவர்களுடைய வரலாறு மற்ற மற்ற செய்திகள் என்ன செய்யும் வரும் இந்த சைதி இபுல் முசையி அஹி அவர்கள் அதாவது மிகச்சிறந்த அதாவது தாபியன்களை அவரை தான் என்ன செய்வாங்க அறிவில் விளக்கத்தில் மிகச்சிறந்த கிட்டத்தட்ட சிலர் வந்து அவர் வந்து நபித்தோழர் சொல்லாமல் அறிவிக்கக்கூடிய அறிவிப்புகளை எல்லாம் ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு அவர் மிகச்சிறந்த ஒரு அறிஞராக இருந்தார் சஹாபி அவருடைய என்ன ஒரு நபித்தோழராக என்ன செய்தார்கள் இருந்தார்கள் இந்த அதாவது சைதிபுல் முசைப் அவர்கள் அவருடைய மாணவர் அப்துல்லா ஹிபுனு அபிவதா அப்துல்லா ஹிபுனு அபிவதா அவடைய மஜ்லிஸில் காணலை சைதிபுல் முசையீபுடைய அதாவது மகள் ஒரு மகள் திரும்ப ஒரு மகள் இருக்கிறாங்க அந்த மகளை வந்து அன்றைய காலத்து மன்னர் அப்துல் மலி மர்வான் பெரும் சாம்ராஜ்யத்துடைய மன்னர் அவருடைய மகன் வலிதுபின்னு அப்துல் மலிக்கு திருமணம் பேசுகிறார் யார் சயிதபுல் முசையீபுடைய மகளை என்ன செய்கிறாங்க திருமணம் பேசுகிறாங்க யாருக்கு அப்துல் மலி மர்வானுடைய மகன் வலிதுக்கு திருமணம் பேசுகிறாங்க சயிது முசீபான்கிட்டார் ஏலான்ட்டார் இந்த சந்தர்ப்பத்தை யாராக விடுவாங்களா திருமணம் முடிச்சு கொடுத்துட்டு என்ன சொல்லுவாங்கடா அவர் மன்னராக கேட்குற சந்தர்ப்பத்தை அவர் முஸ்லீமாக இல்லையா ஒரு முஸ்லீமுக்கு முடிச்சு ஒரு கிறிஸ்தவர்களை கூட திருமணம் முடிக்கலான்னு வந்திருக்கேன் அவ்வளோ ஆதாரங்கள் தானாக வரும் வினகிட்டா அந்த நேரத்தில் ஆனால் தண்ட மகனுக்கு தண்ட மகளுக்கு யார் வரணும்னு எப்படி தீர்மானிக்கிறேன் தண்ட மாணவர்களும் அப்து அப்துல்லாபின் அபி வதா வந்து ஒருத்தர் கொஞ்ச நாளாக கிளாஸுக்கு காணும் வகுப்பில் ஹதீஸ் படிக்கிற மந்திரஸில் காணும் அதுக்கப்புறம் கொஞ்சம் நாளைக்கு பேர் வராரு என்ன காரணம் வரலன்னு கேட்குறாரு சைது முசைப் இப்படி தான் என்ன என்னை மனைவி மௌத்தாகிட்டான் ஃபர்ஸ்ட் தொகில் தூபியா அதில் நான் வந்து எனக்கு வர முடியாத ஒரு மனநிலையை என செஞ்சுட்டு வந்துட்டு அப்படின்னா கொஞ்சம் காலமாக வரல அதனால ஏங்களுக்கு சொல்லலை நாங்களும் வந்திருப்போமே அப்படின்ட்டு என்னை சைதமன் உசைப் சொல்கிறார் அமைதியாகிற்கு பின்னால் பின்னால் அவர் சொல்கிறாரு ஏன் இப்போ திருமணம் ராத்தேன் புதுசாக ஏதாவது திருமணம் முடிச்சிங்கிறான்னு கேட்குறாரு அந்தளவுக்கு என்கிட்ட வசதி என்ன இல்லை அப்படி உடனே திருமணம் முடிக்கிற அளவுக்கு எனக்கு வசதி இல்லை அப்படின்றாங்க நான் என்ன மகள் உங்களுக்கு முடிச்சு தரேன்றார் யார் சைதிபின் முசைப் வலிது அப்துல் மலிக்கு திருமணம் பேசப்பட்ட மகள் வலிது அப்துல் மலிக்கு அப்படி செய்கிறேன்னா அறிவுக்கு மட்டும்தான் செஞ்சுருப்பார் அழகுக்கு சேர்த்தான செஞ்சுப்பார் செஞ்சிருப்பார் செஞ்சுருப்பார் முடிச்சுத்தாரே என்றார் இத்தனைக்கும் இவர் என்ன சொல்கிறார் என்கிட்ட எதுவுமே என்றாங்க இவர் என்ன செய்கிறாருன்னா ரெண்டு திருகங்களை கொடுத்து அந்த மாதிரி திருமணம் அதாவது அந்த மகளை திருமணம் முடித்து வச்சிடுறாங்க முடிச்சு வச்சுட்டு இவர் போயிடுறார் திருமணம் முடித்தாச்சா இவர் வந்து போயிடுறார் திரும அஃபோன் திருமண பேச்சுவார்த்தை நடத்திட்டு இப்போ இவர் போயிடுறார் யார் மாணவர் போயிடறார் தந்தை என்ன செய்கிறாரா சைதீப் மகளையும் அழைச்சிக்கண்டு அவட வீட்டுக்கு போகிறாரு கதவு தற்ற சவுண்ட் என்ன செய்து கேட்குது யாருன்னு கேட்டதுக்கு சைதுன்றாங்க யார் வந்திருக்கிறாரு சைதுன்றாங்க அவர் சொல்கிறாரு என்ன நண்பர்கள் யார் யாரெல்லாம் சைதன்றிருப்பாங்களோ அத்தனை பேரும் என்ன ஞாபகத்துக்கு வந்துச்சு இவர் வந்திருப்பார்னு நான் நினைக்கவே இல்லை சைதா இந்த சைதா அந்த சாயிதா இந்த சைதான்னு யோசிச்சு காரணம் சைது முசை வரலாற்றில் நாற்பது வருடங்களுக்கு மேலாக தண்டை வீடு பள்ளின்னு மட்டும் வாழ்ந்தவர் வேறு எங்கேயும் போகாமல் தண்டை வீடு பள்ளி வாயில் கல்வி பள்ளி வாயில் அப்படியே வாழ்ந்த மனிதர் அவர் நம்மளோட வீட்டுக்கு வருவார் அவர் என்ன செய்யலை நினைக்கவே என்னது இல்லை இப்போ இந்த ஒரு அந்த ஒரு டைமில் இந்த சைது சைது என்று சொன்ன தொடர்ந்து பார்த்தா சைது செய்கிறார் நீங்கள் சொல்லிக்க நான் வந்திருப்பேன் நீங்கள் நான் வருவதற்கு மிகவும் தகுதியான ஒரு மனிதர் அப்படின்றா நான் வருவதற்கு மிகவும் தகுதியான மனிதர் அப்படின்னு என்ன செய்கிறாங்க சொல்லிவிட்டு நீங்கள் மனைவி இல்லாமல் வாழ்கிறது எனக்கு என்ன செய்யலை லேட் மாதிரி இருந்துச்சு அதனால் நான் மகளை அழைச்சிக்கண்ணே வந்துட்டேன்னு சொல்லி எனது அக்கதுனிக்காக அந்த இடத்துல பண்ணி மனைவி என்ன செய்கிறாங்க ஒப்படைச்சிட்டு போகிறான் திருமணம் முடிஞ்சுது அவர் சொல்கிறாரு அந்த அப்துல்லா அபின் அபிவதா நான் கண்டதிலே ஒரு அழகான பெண்மணியாக என்ன செஞ்சாங்க அவங்க இருந்தாங்க ஹதீஸிலும் குரானிலும் மிகவும் விளக்கமுள்ள ஒரு பெண்மணியாக என்ன செஞ்சாங்க இருந்தார்கள் ஹதீஸிலும் குரானிலும் மிகவும் விளக்கமுள்ள ஒரு பெண்மணியாக இருந்தாங்க உலகத்தையும் எல்லாம் கொடுத்தா என்ன தீனையும் அல்லாவதால கொடுத்தா இல்மையும் கொண்டு வந்து என்ன செஞ்சான் சேர்த்தான் என்பதை அப்துல்லாபின் அபிவதா என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க இது உமர் உமரதுல்லாவோட வரலாற்றில் தண்ட மகன் ஆசிமுக்கு என்ன செஞ்சாங்க இப்படி தெரிவு செய்தார் இப்படி ஒவ்வொரு அறிஞர்களும் தண்ட தண்ட மகன்மார்களுக்கு தெரிவு செய்த அந்த திருமண தேர்வைலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் ஒரு தீனையும் தன்னது அறிவை பரத்தக்கூடிய மார்க்கறிவை பரத்தக்கூடிய அந்த இலக்குகளோடும் என்ன செஞ்சுக்கிறாங்க செய்திருக்கிறார்கள் என்பதை நம்ம என்ன செய்கிறோம் நம்ம பார்க்கிறோம் எனவே இந்த தலைப்பின் ஊடாக நம்ம சாலையான அதே போல் பொருந்தி போகக்கூடிய எமது இந்த குழந்தை வளர்ப்புடைய இலக்குகளுக்கு எதெல்லாம் ஒத்துப்போகுமோ அது போன்ற சூழ்நிலையில் உள்ள என்ன ஒரு திருமணமாக அதை அமைய வேண்டும் என்கின்ற ஒரு நிலையை நம்ம என்ன இலட்சியமாக வைத்து கொள்ள வேண்டும் அதை புரிந்து அந்த அடிப்படையிலான சூழ்நிலைகளை நம்ம எதிர்கொண்டு அப்படி என்ன நம்ம வந்து அந்த ஒரு இலக்கை அடையக்கூடிய மக்களாகும் அதுக்குரிய எண்ணங்களையும் ஆர்வத்தையும் தரக்கூடிய மக்களாகவும் எங்கள் குழந்தைகளுக்கு நம்ம தெரிவு செய்கிற நேரங்களில் கூட இந்த இலக்கை வைத்து தெரிவு செய்யக்கூடிய மக்களாகும் அல்லாஹுத்தால வரையும் ஆக்கியல் புரிவானாகி ஹாதா வஸ்துல்லா அலி வலைக்கும் வசலாம் அலைக்கும் வரமத்துள்ளாஹி வரக